Okay. Are you talked about it ஆடிட்டர் வந்து ஒரு ஃபிஷர்மெண்ட் இஸ்யூவில் அப்படியே கேமரா ஃபிளேஷ் சரி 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 சொல்லிடலாம் அது ஒன்று சொல்லிவிட்டேன் ஆ சொல்லுங்கள் அவர் அவங்க பேராக கேட்டு சொல்லுங்கள் எங்கே சார் இருக்கேன் இப்போ அவங்க நம்ம நம்ம பீப்புள் ஆமாம் நம்ம பீப்புள் இப்போ நான் அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணிடலாம் ஆ சார் ஓகே சரி